ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் பார்க்கலாமா? இன்றைக்கி பொண்ணுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அவளுக்கு தோசை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கு வந்து தோசையும் சட்னியும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. பையனுக்கு வந்து இன்னும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகலை. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உப்புமா தான் செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து காய்கறி வாங்கவே இல்லை, மார்க்கெட் போகவே இல்லை. சரி இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மார்க்கெட்டுக்கு போனதும் ஃபஸ்ட்டு மீன் மார்க்கெட் தான் போனோம். ஆனால் அங்கே வந்து ரெண்டு மூணு பேர் தான் மீன் வச்சுருந்தாங்க. மீன் வந்து அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை, பழைய மீனாக தான் இருந்துச்சு. அதனால் மீன் வந்து வாங்கலை. பூண்டு வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு, அது வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே வந்து மீ காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து வீட்டிலேயே விளையிற காய்கறி தனியாக வச்சுருப்பாங்க, கூறு வச்சுருப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டோம். இங்கே வந்து காய்கறி கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக தான் இருக்குது. மழை பெய்யறதுனால என்னென்னு தெரியலை. ஒரு சின்ன முட்டைக்கோஸ்லாம் வந்து நாற்பது ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறமா முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் கடை இருக்கும். இங்கே வந்து சமோசா நல்லா மொறு மொறுன்னு சூடாக இருக்கும். எப்போ மார்க்கெட்டுக்கு வந்தாலும் சமோசா வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போவோம். அதுவும் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா ஒரு பாட்டி வந்து வெளியில் இந்த காய்கறி வச்சுருப்பாங்க. இதுவுமே வந்து வீட்டில் விளையிற காய்கறி தான், நல்லாயிருக்கும். அவங்கக்கிட்டேயும் ரெண்டு மூணு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் நல்லா சுட சுட சமோசா சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, லஞ்ச் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ வாங்க என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அப்படியே பார்த்துக்கலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்காக இஞ்சி வந்து வாங்கியிருக்கேன். லெமனு, குக்கும்பர், கேரட் இதெல்லாம் வாங்கியாச்சு. முட்டைக்கோஸ் பாருங்கள், இவ்வளோ சின்ன முட்டைக்கோஸாக இருக்கும்னா ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அப்புறம் தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் வாங்கியாச்சு. தேங்காய் வந்து ஒன்று தான் வாங்கியிருந்துச்சு. ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. டிமார்ட் போனால் அங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால ஒரு தேங்காய் மட்டும் வாங்கியாச்சு. காலிஃப்ளவரும் மார்க்கெட் உள்ள நாற்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் வெளியில் அந்த பாட்டி வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இது வாங்கியிருந்தேன், பூண்டு வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வெண்டைக்காய், கோவங்காய் வந்து வாங்கியிருந்தேன். கோவங்காய்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சின்ன சின்னதாக இருந்துச்சு. எல்லாமே வந்து இருபது ரூபா இருபது ரூபா தான். அப்புறம் பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கியாச்சு. உப்பு வந்து கல்லுப்பு பேக்கெட் ஒன்று வாங்கியிருந்தேன். கல்லுப்பு வந்து மார்க்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு பேக்கெட் வாங்கியாச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நேற்று வந்து இறால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து குழம்பு எதுவும் வைக்க வேணான்ட்டாங்க. தயிர் வச்சு இறால் ஃப்ரை பண்ணிட்டு குக்கும்பர் கட் பண்ணி வச்சு அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், மாம்பழம் இதெல்லாம் வச்சு சூப்பராக லஞ்ச் முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.